ஸ்ரீமன் அனந்த குருவர்யம் சுகர்குணாத்ய சம்பத்குமார குருவர்யம் லோககுரும் குருவிः சக பூர்வைः பூதகலோத்தராசமுதாரம் தீனகபத்திய விராமவலேஷௌ தீப்ரஷயம் விளயோகினமீரே லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சோனவே சம்சாரபோகி சங்கஷ்ட ஜீவ ஜீவாத்மே நமः. லோகாச்சாரிய கிருபாபாத்திரம் கௌண்டின்யகுலபூஷணம் அவஸ்தாத்மபராபாசம் வந்தே பூர்குலோத்தமம். நமஸ்ரீசைலநாதாய குந்தி நகரஜன்மனே பரமசாரலப்த பரம பிராப்தியகைங்கரியேசாலினே லோகாச்சாரியதாம்போதராஜஹம்சாய காந்தரம் ஞானவைராக்கியரும் வந்தே சௌக்கியவரகுரும் ஸ்ரீஜிஹ்வாவதீஷதாசம் அபலமிசேஷ சாஸ்திரவிதம் சுந்தர குருவர கருணா அந்தரக ஞானமந்திரம் கலையே. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் ஸ்ரீவக்தாரிணாந்தவம் யதேந்திரப்ராணம் வந்தே பங்கஜா மாதரம் மணிம். என்ன சப்ஜெக்ட் இது? ஸ்ரீவசன பூஷணம். திருவிருத்தம் தாயார் விஷயம். திரு யார் இங்கே? நம்மாழ்வாரே திரு. அவர்களை விருத்தாந்தம் பராங்குஷ நாயகி என்றோம். அதே மாதிரி இங்கே ஸ்ரீவசன பூஷணம் அப்படின்னா பிராட்டி கதையெல்லாம் சொல்றா. பிராட்டி காரியம் என்ன அது சொல்ற. புருஷகார வைபவஞ்ச சாதனஸ்ய கௌரவம் தரஹி காரிய கிருத்தியமஸ்ய சத்குரூபசேவனம் விரதியாம் மஹீதுகீம் குரோ ரூபாய காஞ்சயோ வச்சனே பூஷணே ஜெகத்குரு தமாஸ்ரயே. பிள்ளைலோகாச்சாரியர் எனக்கு வருத்தர் 1205 பீரியட்ல இருந்தவர். 1205. ராமானுஜர் 1137 மட்டும் இருந்தார். ஒரு 100 years or 75 years R இவர் வந்தவர்கள். இவர் யாரு அப்படின்னா நைஷ்டிக பிரம்மச்சாரியானவர், வடக்கு திருவீதி பிள்ளைக்குமார் 18 ரகசியத்தை எழுதுகிறார். அதை இன்னொரு ரகசியம் இது ஸ்ரீ வச்சன பூஷணம். ஸ்ரீ யாரு? பிராட்டி. எத்தனை பேர் பிராட்டி இருக்கா? ராமாவதாரத்துக்குள்ளே சீதா பிராட்டி, கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே எடுத்துக்காட்டுக்காக ருக்மிணி பிராட்டி, வராகாவதாரத்துக்குள்ளே வராகநாயனார் வடிமேல் வார்த்தை. சோ இந்த விஷயத்தை இவன் என்ன காரியம் பண்றான்னா புருஷகார வைபவம் அடுக்கிற எழுதிச்சு. பிராட்டி முற்பட மூணு தரம் பிரிவுக்கு உதாரணம் என்கின்றது. பிராட்டிக்கு சீதா பிராட்டி முதல் பிரதானம் எடுத்துக்கிறார். சீதா பிராட்டி முற்பட பிரிந்தது எதுக்காக நிகழ்ந்து வர. முதல் பிரிவு ராவணன் காட்டுகிறது எடுத்துட்டு பாரு. இரண்டாவது பிரிவு லக்ஷ்மணன் காற்று கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு பிழையினாலே ராமன் சொல்லி இருக்கின்றார். அப்புறம் வால்மீகி ஆசிரமத்திலிருந்து வந்தார். மூணாவது பிரிவு பூமி பிராட்டி தானே வாய் தந்தது கூட்டிட்டு போயிடும். இது மூணு பிரிவு எதுக்காக கிருபையும் பாரதந்திரியமும் அனன்யான அகத்துவம் வெளியிடையை காப்பா அப்படின்னு இதிலே வருது. ஸ்ரீவிடன் ஒரு பிராட்டி விழுந்த எதுக்காக மூணு பிரிவு ராமரோட என்னடா அதுக்கா அப்படின்னா கிருபை, கிருபை என்ன புரியுதார் முடியவங்களுக்கு ராட்சசிகள் தோஷம் பிரசித்தம் அப்படின்னு. இந்த ராட்சசிகள் சிறையிருந்த ராட்சசிகளை காப்பாற்றுறதுக்காக இந்த ராவணன் கையில் விடுவிச்சு நான் முதல் பிரிவு. இரண்டாவது மிச்சம் பேரெல்லாம் வந்து சரணடைந்து எம்பெருமாந்திரத்துக்குள்ளே சரணாகதி அடைகிறான். பிராட்டி அப்படி இல்லை, ராட்சசிகள் சரணடையாத அடையாதவர்களுக்கே பண்ணார். ஸோ பிராட்டி கோஷ்டிக்கும் பிராட்டி வருஷகாரத்திற்கும் எம்பெருமான் சரணாகதிக்கும் என்னோட வித்தியாசம் சொல்ல முடியும். தாயார் கேட்காமையே கிருப பண்ணாள், பெருமாள் கேட்டு பிறகு கிருப பண்ணார், நான் அடைக்கலம் கொடுத்தார். ஸோ ரகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருத்தா அப்படின்னு ராமகோஷ்டி கண்ணன் சீதா கோஷ்டி உயர்ந்தது. அப்படி பட்டவிஷ்டி கூட ரத்த கோஷத்துக்குள்ள ஒரு ஸ்லோகம் எடுக்கிறார். அதெல்லாம் கோட் பண்ற நான் சொன்னேன். நமக்கு என்ன வேணும் அப்படின்னா புருஷகார பகுத்தியான பிராட்டி முதல் பிரிவு. இரண்டாவது கிருபை, ராட்சசிகளை கிருப பண்றதுக்காகவும் அடியவங்களுக்கு புருஷகாரம் பண்றதுக்காகவும். மூணாவது அனன்யார்கம் உனக்கே நாமாள் செய்வோம் என்றிருந்தவர். நான் ராமனையே நினைத்து வேற யாரும் நினைக்காத மனசாலே என் பூமியில கூட்டிட்டு போயிடும்னு சொல்றான். ராஜார் அப்படியே கூட்டிட்டு போயிடுவான். இதுல கடைசி பிரிவு. ஆகையினாலே அனன்யார் அகத்தும் என்ன ராமனுக்கே அர்ப்பித்திருக்கிறார்கள். ஆகையினாலே வரப்போகிறது. அதுக்கு புருஷகார வைபவம் இந்த ஸ்ரீவசன பூஷண சாஸ்திரத்துக்குள்ள இதுக்கு என்ன பேரு அப்படின்னா ரகசிய கிரந்தம். இது கிரந்த சதுஷ்டயம் நான் இருக்கு. எந்த மாதிரி பிரஸ்தான திரயம் இருக்கோ கிரந்த சதுஷ்டயம். பிரஸ்தானத்திரயம் அப்படின்னா உபனிஷத்துக்கு பாஷ்யம் எழுதணும், பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதணும், வேதத்துக்கு பாஷ்யம் எழுதணும். இது மூணு பாஷ்யம் எழுதுனவாளுக்கு பிரஸ்தானத்திரயம். இந்த செங்கோல் நடத்தும் காரியம். செங்கோல் அப்படின்னா அந்த துரியாஷ்டமான சன்னியாசாஷ்டம் வாங்குறதுக்கு பேசிக் ரிக்குவயர்மெண்ட் எதிரே வேதப்பிரதிபாத்தியமான மதத்துக்குள்ளே இந்த வேதத்தால் அனுமதிக்கப்பட்ட மதங்கள் மூன்று: துவைத்த, விசிஷ்டாத்வைத, அத்வைத மதங்கள். அவ வேதத்தை எஸ் என்று அதன் மேல் போயிட்டு இருக்கா. அதன் மேலே சன்னியாசாஷ்டமத்தை வாங்கி இந்த மாதிரி வேறு வேறு மூணு பிரஸ்தானத்திரையக்கம் அறிந்தவர்கள்தான் இந்த சன்னியாசாஷ்டமம் கொடுக்கிறார். ஆகையினாலே அந்த மாதிரி பிரஸ்தானத்திரயம் இருக்கிற மாதிரி நமக்கு 3 4 கிரந்த சதுஷ்டயம் இருக்கு. யாருக்கு? பிரபன்னர்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடியான கிரந்தம். என்ன கிரந்தம் அப்படின்னா எழுதியிருக்கேன், மறுபடியும் சொல்ல போகிறேன். இது விஸ்தாரமாக சொல்றேன், அது ஒரு சங்கிரகமாக சொல்லியிருக்கேன். முதலாவது அந்த நவரத்ன நவநிதிக்குள்ளே தத்துவத்திரயம் மூணு, ரகசியத்திரயம் மூணு. ஸோ தத்துவத்திரயம் ஒரு கிரந்தம், ரகசியத்திரயம் ஒரு கிரந்தம். தத்துவத்திரயத்துக்காக தத்துவத்திரயம் ஒரு கிரந்தம் எழுதியிருக்கார், இவரே எழுதியிருக்கார் இந்த பிள்ளைலோகாச்சாரியர் சுவாமி. இவர் வந்து வடக்கு திருப்பேரு பிள்ளை குமாரர், வடக்கு திருப்பேரு பிள்ளை நம்பிள்ளையுடைய சிஷ்யர், நம்பிள்ளை நஞ்சியருடைய சிஷ்யர், நஞ்சீயர் ரெண்டு பேர் ஆச்சாரியர், நஞ்சீயர் பட்டருடைய சிஷ்யர், பட்டருக்கு ரெண்டு பேர் ஆச்சாரியார். பட்டர் வந்திருந்த தகப்பனாரான கூரத்தாழ்வான், இன்னத்தரு சமாஷ்கேனம் பண்ணினார் எம்பார் சுவாமி. ஆகையினாலே அவருக்காச்சாரியர் என்பவரானார், அவருக்காச்சாரியர் பெரிய நம்பி, அவருக்காச்சாரியர் ஆளவந்தார், அவருக்காச்சாரியர் ராமகிருஷ்ணர் என்னும்படியான வடக்கால் நம்பி, அவருக்காச்சாரியர் பங்கஜநேத்திர திருவள்ளவே சுவாமி பேர் வச்சிருக்க முடியாத அவருக்கு என்ன பேரு? உய்யக்கொண்டார். அவருக்கு ஆச்சாரியர் நாதமுனிகள், அவருக்கு ஆச்சாரியர் விஸ்வக்சேனர், அவருக்கு ஆச்சாரியர் பெரியவராட்டியார், அவருக்கு ஆச்சாரியர் பெருபெருமாள். குரு பரம்பரையில பெருமாள் விட்டும் போயிடுது. சோ இந்த சுவாமி இவர் என்ன பண்ணார்? இந்த 18 ரகசியத்தை எழுதுறார். அந்த 18 ரகசியத்துக்குள்ளே இந்த ரகசியம் வந்து துவயார்த்த விவரணம் அப்படின்னா ஒரு துவயார்த்த விவரணமே ஒன்னேயா அப்படின்னு அப்படி இல்லை. இதுல 7 விஷயங்கள் இருக்கு எனக்கு சொல்ற. 6 விஷயம் இருக்கு, 9 விஷயம் இருக்கு, 7 விஷயம் இருக்கு, அப்புறம் 8 விஷயம் இருக்கு பிரிச்சு சொல்றான். நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, சப்தகாதா அப்படி விளாஞ்சோலை அப்படின்னு சுவாமி சுருக்கமாக 7 பாசுரத்துக்குள்ள சின்ன சின்ன குரல் பாசுரத்துக்குள்ள இந்த தீவிர ஓஷத்தை சுருக்கி எழுதுவார். இதுல 4 பிரகரணம் இருக்கு, 453 சூத்திரம் இருக்கு. 4 பிரகரணத்துக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, முதலாவது உபோத்காதம். 4 சூத்திரத்துக்குள்ள உபோத்காதத்தை இன்ட்ரடக்ஷன் சொல்லி, அப்புறம் உபாய வைபவத்தை சொல்லி, அப்புறம் அதிகாரி கிருத்தியத்தை சொல்லி, அப்புறம் ஆச்சாரிய சிஷ்ய லட்சணத்தை சொல்லி, அப்புறம் பகவன் நிர்ணயித்த கிருபாகடாட்சத்தை சொல்லி, அப்புறம் சரமபர்வ நிஷ்டை ஆச்சாரியாபிமானமே உத்தாரத்தின் விஷயத்தை கடைசி விஷயமாக சொல்லி 7 விஷயத்தை பற்றி சொல்லுகிறார். உபோத்காதம், உபாயம், அதிகாரி கிருத்தியம், ஆச்சாரிய லட்சணம், சிஷ்ய லட்சணம், பகவன் நிர்ணயித்த கிருபாகடாட்சம், சரமபருவ நிஷ்டை என்னும்படியான ஆச்சாரியாபிமானமே உத்தாரத்தின் விஷயம். அதனாலே அறிய வேண்டிய விஷயங்கள் இந்த தனியன்ல 6 இருக்கு. புருஷகார வைபவத்வ சாதனஸ்ய கௌரவம், பிரபன்னன், ஆகவத்தாள், ஆச்சாரிய நிஷ்டை. இது 3 சப்ஜெக்ட் வழியே இது சுத்தின்னு இருக்கு. உபாய கிருத்தியமேது பூர்வார்த்தம், இதிலே வேதத்துக்குள்ளே. உபேய கிருத்தியமேது உத்தரார்த்தம், கைங்கரியம் மோட்சம். பக்தி பிரபத்திகள் உபாயங்கள், கைங்கரிய மோட்சங்கள் உபேயம். இதுதான் எல்லா ஆச்சாரியாலும் சொல்லிட்டு வர. அந்த ரகசிய கிரந்தத்துக்குள்ளே இது அறிய வேண்டும் அப்படின்னா முதலாவது தத்துவத்திரயம், ரெண்டாவது ரகசியத்திரயம், மூணாவது இந்த ஸ்ரீவசன பூஷணம், நாலாவது ஆச்சாரிய ஹிருதயம். அது இவருடைய தம்பி பண்ணியிருக்கார். தத்துவத்திரயத்தையும் அவர் பண்ணியிருக்கார். யாரு? பிள்ளைலோகாச்சாரியர். மூச்சுப்படியும் அவரே பண்ணியிருக்கார். மூணாவது இத்தியம் அதே பண்ணியிருக்கார். 18 ரகசியத்துக்குள்ள மூணு ரகசியம் ஸ்ரீவசன பூஷணம். நாலாவது அவர் திருத்தம்பியார் மாறன் மனம் ஆச்சாரிய ஹிருதயம். அப்படி ஆச்சாரிய ஹிருதயத்துக்குள்ள என்ன சொல்லியிருக்கிறது ஒரு சங்கிரகமாக 4 சொல்கிறார். இது 4 கிரந்தத்து காலக்ஷேபம் பண்றோம் ஆச்சாரியாலே. அது பண்றவர்களுக்கு கிரந்த சதுஷ்டய காலக்ஷேபம் பண்றது விஷயத்தை சொல்லணும் நியமமாகினாலே சொல்லிருக்கேன். என்ன விஷயம் இல்லை? 6 விஷயங்களுக்கு அதாவது பிறகு இது எங்க இருக்கு? சாந்தாக்கிர திரவிட சம்ஸ்கிருத ரூபவேத சாரார்த்த சங்கிரக மகாரசவாக்கிய ஜாத்தம். திராவிட வேதத்தில் இருக்க முடியாது, சம்ஸ்கிருத வேதத்தில் இருக்க முடியாது. சாரமான விஷயங்கள் வேதம் சாரம் சாரார்த்தம் சங்கிரகமான மகா வாக்கியத்தால் வந்தபடியான விஷயங்கள். சர்வஜ லோககுரும் நிர்மிதம் ஆரியபோக்கியம். லோககுரு என்று பெயர் பெற்ற பிள்ளைலோகாச்சாரியராலே இந்த சாஸ்திரம் ஸ்ரீபிரகோஷால் நிரூபிக்கப்பட்டதுனாலே வந்தேசனா வசன பூஷண திவ்ய சாஸ்திரம். ஆகந்தோத்த வைகுண்ட புயானாம் கண்டபூஷணம் குருணா ஜெகதாமுக்தம் வியாப்தம் வச்சனபூஷணம் அப்படின்னு இந்த 2-3 திணை இருக்கு. என்னோட சப்ஜெக்ட் நிறுத்தி நேர சப்ஜெக்ட் வந்துருவேன். காரணம் என்னன்னா வச்சனபூஷணம் எதுக்காக படிக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு பிரபன்ன தினச்சரி சொல்றார். ஒரு பிரபன்னனானவன் எந்த மாதிரி காலத்தை கழிக்கணும், பொழுது போக்கணும். தெரித்தெரிந்து வாசத்தும் கேட்டும் பூஷித்தும் போக்கினேன் பொழுது என் திருமழிசை ஆழ்வார் சொன்ன மாதிரி இந்த ரகசிய கிரந்தங்களை அறிந்து உபதேசத்திற்கு நாம் ஜீவனத்தை கழிக்க வேண்டியது நமக்கு தேக யாத்திரையிலே அன்வயமில்லை, ஆத்ம யாத்திரையில் அன்வயமில்லை. தேக யாத்திரை கர்மாதீனம், ஆத்ம யாத்திரை ஆச்சாரியாதீனம். நீ என்ன பண்ண வேண்டிய காலக்ஷேபம். ஆகினாலே இந்த கிரந்த காலக்ஷேபம் கொண்டு காலத்து கழிச்சுருக்கு. அதுக்கே ஆழ்வார் ஞானத்தை காலத்தை சொல்லி அப்படின்னு ஞானம் கொடுப்பார். காலத்து கழிக்கிறதுக்கு நல்ல பொழுது போக்குக்கு அப்படின்னு சொல்றார். இது என்ன சொல்றார் அப்படின்னா 6 சாப்டர் ஆகும். பிரதானமான முதல் உபோத்காதம், 4 சூத்திரம், கடைசி சரமபருவ நிஷ்டை என்றபடியான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்று அதுக்கு மதுரகவி நிஷ்டை என்று பெயர். மதுரையில் இந்த மாதிரி வேறொன்னும் நாதனே என்று இருந்தாரோ அதே மாதிரி சரமபருவ நிஷ்டையே கடைசி சாப்டராக இருக்கும். புருஷகார வைபவத்தை முதல் சாப்டராக வச்சு 463 சூத்திரம் கொண்ட 4 பிரகரணம் கொண்ட இந்த ஸ்ரீவசனபூஷண சாஸ்திரத்தை சுவாமி வெளிலோகாச்சாரியர் எழுதியிருக்கிறார். அதில் என்ன சொல்றார்? முதல் 4 சூத்திரத்திற்கு உபோத்காத்தம். என்ன உபோத்காத்தம்? வேதார்த்தம் முதலியவர்களை ஸ்மிருதி இதிகாச புராணங்களாலே வேதயதீதி வேதகா தெரியப்படுத்துகிறது, பிரம்மத்தை பற்றி தெரியப்படுத்துகிறது, கர்மத்தை பற்றி தெரியப்படுத்துகிறது, தேவதைகளை பற்றி தெரியப்படுத்துகிறது. ஆகையினால் மூணா பிரிச்சார். யாரு? வியாசர். வியாசர் வந்து பிரிக்கிறவர், கிளாசிஃபையர். என்ன பண்ண? கர்மகாண்டம், தேவதா காண்டம், பிரம்ம காண்டம். கர்மகாண்டம் 12 அத்தியாயம். ஒரு சிஷ்யனை பிடிச்சார். யார்? அவர் பிடிச்சு இது வியாக்கியானம் எழுதுறார் அப்படிங்கிறது. இந்த விசேஷம் பிடிக்கார் கலாசகிருஷ்ணன் அவர் பேர். அவருக்கு இன்னொரு 4 அத்தியாயத்துக்கு தேவதா காண்டத்துக்கு நீ வியாக்கியானம் எழுதுகிறார்கள். பிரம்மசூத்திரம் என்கிறபடியானது வேதத்தினுடைய சுருக்கம். அதை வந்து 20 அத்தியாயத்தை பண்ணி கர்மகாண்டம் அப்படின்னு 12 அத்தியாயத்தில் விவரணம் கொடுத்து ஜெய்மினி மகரிஷின்ற ஒரு பேர் அவர் இவரையே சிஷ்யர். அவருக்கு கொடுத்த வியாக்கியானம் எழுத வேண்டும். இந்த 4 அத்தியாயத்தை ராசகிருஷ்ண சுவாமியை படிச்சு அவரோட விஷயம் அவருக்கு வியாக்கியானம் பண்ணி கடைசி பிரம்மகாண்டமான 4 அத்தியாயத்தை பிரம்ம விசாரத்தை அவரை வியாக்கியானம் பண்ணுகிறார். அதற்குதான் வியாசரை பிரம்மசூத்திரம் என்று. அந்த பிரம்மசூத்திரத்துக்கு எம்பெருமானார் வியாக்கியானம் எழுதுகிறார். அது ஸ்ரீபாஷ்யம் என்பது. சங்கராச்சாரியர் பண்ணியிருக்கிறது வேறு, அதுக்கு என்ன பேரு? பிரம்மசூத்திர பாஷ்யம் என்பது பேர். அவர் மத்வாச்சாரியர் பண்ணியிருக்கிறது அணுபாஷ்யம் அப்படின்னு சொல்றார். ஆகிய இப்ப விஷயம் நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, வேதார்த்தத்தை ஏதாவது சொல்றது ஸ்மிருதி, ஸ்மிருதிகள், இதிகாசங்கள், புராணங்கள் சொல்லுகிறது அப்படின்னு சொல்ற. அது எப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போறார். அடுத்தது 4 4 சூத்திரம் சொல்லான்ட்டு இருக்கேன் டெய்லி. எதுக்காக அப்படின்னா என்ன இருக்குன்னு முதல் தெரிஞ்சுக்கணும். ஸ்மிருதியாலே பூர்வ பாகத்தில் அர்த்தம் பிரதி எடுக்கிறது. ஸ்மிருதி கிரந்த கர்மசாஸ்திர கிரந்தம் பூர்வபாகம் கர்மகாண்டத்து விஷயத்தை பூர்வபாகத்தில் சொல்லுகிறது. அதே பூர்வபாகம் இருக்கிறது. மற்ற இரண்டாலும் உத்தரபாகத்தின் அர்த்தத்தை எழுதி எடுக்கிறது. இதிகாச புராணங்களாலே உத்தரபாகார்த்தம் பிரம்ம விசாரப்படுகிறது, அதனுடைய அர்த்தத்தை சொல்லுகிறது. மூணாவது, இரண்டிலும் வைத்துக் கொண்டு இதிகாசம் பிரபலம். இதிகாச புராணங்களுக்கு புராணங்களிலே இதிகாசம் சிரேஷ்டமானது. புராணங்கள் செகண்டரி சோர்ஸ் அப்படின்னு அந்த மாதிரி நாலாவது பிந்துவாக அத்தாலே அது உட்பட்டது. இதிகாசம் முதலில் சொல்லி அவர் புராணம் சொல்லி இதுதான் ரெண்டு விதமான இதிகாசம். ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம். அதே மாதிரி 18 புராணங்கள், 6 சாஸ்திர புராணங்கள், 6 தாமச புராணங்கள், 6 சாட்ச புராணங்கள். இந்த மாதிரி புராணத்தை 18ஆகவும் வேதத்தை 3 பாகமாகவும் வேததா காண்டம், கர்மகாண்டம், பிரம்மகாண்டமாகவும் 20 அத்தியாயமாக பிரித்து வியாக்கியானத்தை எழுதி வைத்தார் வியாச மகரிஷி. லட்சுமி வல்லமதான் வந்தே குருபரம்பராம்.